அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி முதுகலை தமிழ் ஆசிரியர் பணிக்கான தேர்வில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வினாவிடைகள் பார்த்துருக்குறோம். இன்றைக்கி ஒரு எண்பத்தஞ்சு வினாக்களை பார்க்கலாம். யூஜிசி நெட்டு ஸ்லெட்டு படிக்கிறவங்களுக்கும் முதுகலை தமிழாசிரியர் பணிக்காக பிஜிடிஆர்பி படிக்கிறவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் உள்ள வினாக்கள் உங்களுடைய படிப்புக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். ஏற்கனவே படித்ததாக இருக்கலாம், அல்லது புதுசாக நீங்கள் பார்க்குறதா இருக்கலாம், படித்ததை நினைவு பார்க்குறதா இருக்கலாம், திருப்பி பார்க்குறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். அப்படி காதில் கேட்கும் பொழுது உங்களுக்கு படித்தது ஞாபகத்துக்கு வரலாம். இந்த மாதிரி பயனுள்ள வினாவிடைகள் இதோ உங்களுக்காக. ஏற்கனவே கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வினாக்கள் போட்டிருக்கிறோம். சேனலில் ஏற்கனவே இணைஞ்சிருந்தீங்கன்னா அதை நீங்கள் பார்த்து பயனடைங்க. இல்லை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். வாங்க நம்ம வினாவிடைக்குள்ளே போகலாம். ஆ என்ற எழுத்து எதனை குறிக்கிறது அப்படின்னா மனிதனை குறிக்கிறதாம். ஆவில் உள்ள அந்த கோடு எதை குறிக்கிறதுனா வேட்டையாடுவதற்கு மனிதன் முதுகில் சுமந்த அம்பு கோடு தான் இந்த கோடம். நட்பு எழுத்துக்களுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா இங்கு, இந்த், இஞ்ச், இம், இன், இன், இர். அதாவது கசட தபர என்னும் வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் ஞனன நமன இணை எழுத்துக்களாக இடம்பெறும். அதை தான் நட்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நட்பெழுத்துக்களை இணை எழுத்துக்கள் என்பது மரபிலக்கணம். தமக்குரியர் இது எப்படி பிரிக்கலாம்னா தமக்கு கூட்டல் உரியர்னு பிரிக்கலாம். அன்பீனும் எப்படி பிரிக்கலாம்? அன்பு கூட்டல் ஈனும்னு பிரிக்கலாம். நிழல் அருமை, நிழல் கூட்டல் அருமை அப்படின்னு பிரிக்கலாம். வழக்கென்ப, வழக்கு கூட்டல் என்ப அப்படின்னு பிரிக்கலாம். புறத்துருப்பு எப்படி பிரிக்கலாம்? புறம் கூட்டல் துருப்பு உறுப்பு அப்படின்னு பிரிக்கலாம். புறம் கூட்டல் உறுப்பு. தரம் இல்லை, தரம் கூட்டல் இல்லை என்று பிரிக்கலாம். பருப்பு கூட்டல் உணவு, பருப்புணவு. கரும்பு கூட்டல் எங்கே, கரும்பெங்கே. அவன் கூட்டல் அழுதான், அவன் அழுதான். அவள் கூட்டல் ஓடினான், அவள் ஓடினான். முயற்சி திருவினையாக்கும் என கூறியவர் வள்ளுவர் அவர்கள். நாலடியாரை இயற்றியவர் சமண முனிவர்கள். நாய்க்கால், நாயின் கால், ஈக்கால், ஈயின் கால். அணியர் நெருங்கி இருப்பவர். என்னாம் என்ன பயன்.
சேய் அப்படின்னா தூரம், செய் அப்படின்னா வயல். மூவலூர் ராமாமிர்தம் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு. உயிர்மை நெடில் எழுத்துக்கள் நூற்றி இருபத்தி ஆறு. புதிய விடியல்கள் என்ற நூலின் ஆசிரியர் தாரா பாரதி. அவள் பொருள் தரும் பொருள் வந்து பள்ளம். மக்கள் கவிஞர் கல்யாண சுந்தரம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மூவினம் மூவிடம் முக்கால் மூவுலகம் பொருத்தமில்லாதது. இதில் பார்த்தீங்கன்னா மூவிடம், இது எல்லாமே சரியாக இருக்குது. நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம். இது அகர வரிசையில் எழுதணும்னா ஆகாயம் எழுதலாம், காற்று நிலம் நீர் நெருப்பு. திருக்குறள் எத்தனை மொழிகளில்? நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஹிந்தி செம்மொழி இல்லை, சரியானா சரிதான், ஹிந்தியெல்லாம் கிடையாது. மதுரை என்ற பெயர் முக்காலத்தில் எப்படி கல்வெட்டில் இருந்ததுன்னா மதிரை என்று இருந்தது. ஈச்சந்தட்டை பிழை திருத்தம், ஈச்சந்தட்டு அப்படின்னு தான் எழுதணும். யானை கரும்பு இச்சொற்களை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னா வேலம் என்பதாகும். முயற்சி செய் எத்தொடர் என பார்த்தோம்னா கட்டளை தொடர். பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். அகரம் கூட்டல் ஆதி அகராதி. பைங்குவளை எப்படி பிரிக்கலாம்? பசுமை கூட்டல் குவளைன்னு பிரிக்கலாம். தமிழ் எழுத்துக்களை எழுதவும் ஒலிக்கவும் கற்றுத்தரும் இணையதளம் தமிழகம். தமிழ் எழுத்துக்களை எழுதவும் ஒலிக்கவும் கற்றுத்தரக்கூடிய இணையதளம் தமிழகம். கயல்விழி என்பது உவமைத்தொகை. மா பலா வாழை உம்மைத்தொகை. சென்னையில் டேஸ் என்னும் பெயர் நூலகம் உள்ளது. தேவநேய பாவாணர். அழகின் சிரிப்பு நூலை எழுதியவர் கண்ணதாசன். அழகின் சிரிப்பு நூலை எழுதியவர் கண்ணதாசன். மதிமுகம் உருவகமாய் மாறும்போது முகமதி என்று வரும். அழகின் சிரிப்பு பாரதிதாசன் இல்லையா? தப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். நெஞ்சாற்றுப்படை என்று அழைக்கப்படுவது பத்துப்பாட்டு நூல்களுள் முல்லைப்பாட்டை தான் நெஞ்சி நெஞ்சாற்றுப்படை என்று சொல்லுவோம். குமார சம்பவம் காப்பியத்தை இயற்றியவர் காளிதாஸ். குமார சம்பவம் முருகன் பிறந்த கதை தான் குமார சம்பவம். துரியோதனனின் தங்கை துஷாலா. ராமாயணத்தில் வரும் பரதனின் தாயார் கைகேயி. வால்மீகி ராமாயணத்தை எந்த மொழியில்? சமஸ்கிருதத்தில் எழுதுகிறாரு. தரணி என்றால் பூமி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெளிவந்த கலைஞரின் பூம்புகார் திரைப்படம் எந்த காப்பியத்தை தழுவியதென சிலப்பதிகாரம். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருக்க வேண்டும் என கூறியவர் நோம் சாம்ஸ்கி. தமிழ் மொழியில் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழியில்? நாற்பத்தி ரெண்டு இருக்குது. பணியும் குணம் கொண்ட பெருமை. பணியும் குணம் கொண்டது பெருமை. நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர். உடல்நல மெய்மை இயக்கம் பயின்று வருவது ஒப்பம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வள்ளுவர் அவர்கள்.
உயிர்மெய் நெடில் நூற்றி இருபத்தாறு, இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, விடை எட்டு வகைப்படும். யாப்பருங்கல காரிகை அமிர்தசாகரர். நான்கு சீர்கள் அளவடியை தான் நான்கு சீர் அல்லது நேரடி என்று சொல்லுவாங்க. ஒரு அடியில் நான்கு சீர்களையும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது முற்று எதுகை. ஆசிரியப்பாவின் வேறு பெயர் அகவற்பா. செந்தமிழ் என்பது பண்புத்தொகை. மோர்க்குடம் இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொக்க தொகை. வினைமுற்றையோ பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ பயனிலையாக கொண்டு முடிவது முதல் வேற்றுமை. நீங்கள் உப்பு எல்லை ஏது எனும் பொருளில் உணர்த்துவது ஐந்தாம் வேற்றுமை. சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை. தொழிற்பெயர் மூணு வகை. கலிப்பாவிற்கு ஓசை துள்ளல் ஓசை. உமர்கையா பாடல் கவிமணி அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். உலா பரணி, உலா பரணி பிள்ளைத்தமிழ் ஆகிய மூன்று வகை சிற்றிலக்கியங்களை பாடியவர் ஒட்டக்கூத்தர் அவர்கள்.
நான் கேளு.
அர்த்தமுள்ள இந்து மதம் கண்ணதாசன் அவர்களது. தேவாரம் பாடிய மூவர் அப்பர், சம்பந்தர், சுந்தரர். பெண்ணடிமை தீருமட்டம் பேசும் திருநாட்டில் மண்ணிடைமை தூர்ந்து வருதல் முயற்கொம்பி பாரதிதாசன். குறிஞ்சி நிலத்திற்குரிய பெரும்பொழுது யாமம். முல்லைக்கு மாலை, மருதத்திற்கு வைகறை, பாலை நண்பகல், நரி கத்த ஆந்தை பாட மரபுவலு, நரி ஊளையிட சரி, ஆந்தை அலற சரி. மருதநில மக்கள் பாடக்கூடிய சிற்றிலக்கியம் பள்ளு. திரிவேணி சங்கமம் சிந்து, கங்கை, சரஸ்வதி. மந்திராலயத்தில் ஜீவசமாதி அடைந்த ஆன்மீக தலைவர், அது பார்த்துக்கலாம் பின்னாடி. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலு வினாக்கள் பார்த்துருக்குறோம். அடுத்தது ஒரு காணொலியில் மீதி இருக்கிற பகுதியில் நம்ம பார்க்கலாம். இதில் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். எத்தனையோ இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் இப்போலாம் நாங்கள் பிஜிடிஆர்பிக்கு கிளாஸ் போகிறாங்க, படிக்கிறாங்க. படித்ததை ரீகால் பண்ணுறாங்களேன்னு தெரியல. இலவசமாக நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு தலைப்பு வரியாக செய்திகள் பார்க்க போகிறோம், இலக்கணங்கள் பார்க்க போகிறோம். டிஆர்பிக்கு மட்டும் இல்லை, டிஎன்பிஎஸ்சி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் எல்லாத்துக்கும் பார்க்க போகிறோம். இலவசமாக பார்க்குறாங்க, கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக அலட்சியப்படுத்த வேணாம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி.